ஞாயிற்றுக்கிழமை காலையில் 2 மணிலேருந்து 4 மணிக்குள்ள இந்தியா பண்ண ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் செத்து போன அந்த 3 முக்கிய தீவிரவாத தலைவர்களோட பெயர் மற்றும் ஃபோட்டோஸ் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்க யார் அப்படின்றதையும், கூடுதலாக இந்த நபர்களை எப்படி இந்தியா கொன்றிருக்காங்கன்ற அந்த யுக்தியை பற்றியும், அண்ட் கடைசியாக பாகிஸ்தானியர்கள் ஈரான் கையால் செருப்படி வாங்கியிருக்காங்க, அது என்னன்றதையும் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல அந்த லிஸ்ட் ஆஃப் சீனியர் லீடர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாயன் அசாம், கணேஷ் அசாம், அப்புறம் பிரதீப் அசாம். இந்த அசாம் அப்படின்றது அவங்களோட துணை பெயராக அழைக்கப்படுது, அவர் அலைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட உண்மையான பெயர் அப்படின்றது வேற. இந்த 3 நபர்களும் தான் இந்த அட்டாக்ல இறந்து போன முக்கிய தலைவர்கள். இந்த அட்டாக் எப்படி நடத்தியிருக்காங்க இந்தியன் ஆர்மி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். நாயன் அசாம் அப்படின்ற இந்த நபரை தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க சூசைட் ட்ரோன் மூலமாக. அதில் இவர் இறந்திருக்காரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா இவரோட ஃபியூனரலை அட்டன் பண்ணதுக்கு வந்த கணேஷ் அசாம், பிரதீப் அசாம் அடுத்த 2 முக்கியமான தலைவர்களை அந்த ஃபியூனரல் பிளேஸில் வச்சே ரெண்டாவது தடவை ட்ரோன்ஸ் மற்றும் மிசைல்ஸை கொண்டு தாக்கி கொண்டு இருக்காங்க இந்திய இராணுவம். இவங்களோட சேர்த்து 12 பேர் மொத்தமாக இறந்து போயிருக்காங்க அப்படின்ற தகவலை இந்த குறிப்பிட்ட தீவிரவாத அமைப்பு ப்ரெஸ் ரிலீஸின் மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எந்தெந்த இடத்துல அட்டாக்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணாச்சல் பிரதேஷ் அண்ட் நாகாலாந்து இந்தியாவுக்குள்ளே வருது அப்படின்ற பட்சத்தில் இந்த 2 இடங்கள். இந்த அருணாச்சல பிரதேசத்துலையும் கரெக்டாக மியான்மர் பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த நபர்களோட கேம்ப் அப்படின்றது இருந்திருக்கு. அந்த இடத்த அட்டாக் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, மியான்மருக்கு உள்ளேயும் இந்தியா பார்டரை ஒட்டி இருக்கிற சில கேம்ப்ஸை நம்ம அட்டாக் பண்ணியிருக்கிறதா இந்திய இராணுவ தரப்புல இருந்து சொல்லலை, பட் ரிப்போர்ட்ஸ் அதை தான் சொல்லுது. அண்ட் மற்றும் இந்த குறிப்பிட்ட தீவிரவாத அமைப்பும் அவங்களோட ப்ரெஸ் பிரீஃபிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா இந்த இடத்துல அட்டாக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளோட பிஆர்ஓ என்ன சொல்கிறாங்க, ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆப்ரேஷன் இப்படி தான் இருக்கணும். இந்தியா நடத்தின ஆப்ரேஷனில் ஒன் ஆஃப் the best இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட ஸ்கேல் வேணால் சின்னதாக தெரியலாம். ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ரொம்ப பெரிய ஸ்கேலில் நடந்துச்சு, ரொம்ப பெரிய எனிமிக்கு எதிராக நடந்துச்சு. அதை கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப சின்னதாக உங்களுக்கு தெரியலாம். அண்டு இது என்னடா அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஆனால் ரீசெண்டாக இந்தியா பண்ண ஆப்ரேஷன்லேயே இதுதான் பெஸ்ட் ஆப்ரேஷன். ஏன்னா இது இப்படி தான் நடக்கணும். ஒரு எதிரி நாட்டுக்குள்ளே போய் நம்ம தீவிரவாதிகளை கொல்றோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த தீவிரவாதிகளை கொன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளியே சொல்லக்கூடாது. அது அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும், அந்த எதிரி நாட்டுக்கு தெரிஞ்சால் போதும். நம்மளோட சிவிலியன்ஸுக்கு அது தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனால் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீவிரவாத குழு இந்தியாவுக்கு எதிராக ஒரு தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டுருச்சு, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆப்ரேஷனை கேரி அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ரிட்டாலியேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரிட்டாலியேஷன் நம்மளோட மக்களுக்கு மத்தியில் நம்ம தெரிவிச்சாகணும் அப்படின்ற கடமை இருக்குது. இந்த இடத்துல 2 வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க பண்ணுற அட்டாக்குக்கு நம்ம ரிட்டாலியேட் பண்ணது தான் ஆப்ரேஷன் சிந்தூர். ஆனால் இந்த ஆப்ரேஷன் அப்படின்றது அவங்க அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்கள நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஆப்ரேஷன் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட் ஆப்ரேஷன்.
பிரச்சனை வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ரேஷனே தவிர, பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அவங்கள திருப்பி போய் வேட்டையாடுறதுன்றது it's okay, but still அது வந்து ஒன் ஆஃப் the best ஆப்ரேஷனாக consider பண்ண முடியாது. இதுதான் இந்தியா பண்ணதுலேயே பெஸ்ட் ஆப்ரேஷன். அண்ட் இன்னொன்று நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் இதோட டீட்டெயில்ஸ் மற்றும் இந்திய ராணுவம் தான் இதை பண்ணியிருக்கு அப்படின்ற தகவலை கண்டிப்பாக இன்னும் சில வருஷத்துக்கு இந்தியா வெளியிடாது. ஒரு 5-10 வருஷத்துக்கு அப்புறமா இந்த ஃபைல்ஸை டீக்ளாசிஃபை பண்ணுவாங்க. அந்த டைமில் இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் நடுவில் ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அப்போது அதை டீக்ளாசிஃபை பண்ணி மக்களுக்கு மத்தியில் அதை தெரியப்படுத்துவாங்க. பட் இப்போதைக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கோல் என்ன? எனிமீஸை தூக்குறது. எனிமீஸை தூக்கியாச்சு. ஸோ நம்ம இதுலேருந்து விலகி டீசெண்டாக போயிட்டே இருக்கலாம். இப்போ அடுத்து பாகிஸ்தான் மேட்டருக்கு வருவோம். பாகிஸ்தான் இந்த குறிப்பிட்ட ஆப்ரேஷனை அவங்களுக்கு சாதகமான ஒரு பிஆர்ஓவாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ட்விட்டர் மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாத்துலேயுமே பாகிஸ்தானியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மியான்மரோட ஆர்மி, அதாவது ஏர்ஃபோர்ஸ் மியான்மர் மக்களுக்கு எதிராக பண்ண பாம்பிங்கில் நிறைய சிவிலியன்ஸ் இறந்து போயிருப்பாங்க. அந்த ஃபோட்டோஸ் அண்ட் இமேஜஸ் பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அது எல்லாத்தையுமே எடுத்து இப்போ மறுபடியும் ரீசர்க்குலேட் பண்ணி பாருங்க இந்திய இராணுவம் எப்படிப்பட்ட கொடுமையை பண்ணியிருக்கு அப்படின்ற டேக்லைனில் அவங்க பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானியர்கள் போர்க்களத்தில் ஜெயிக்கிறத விட இன்டர்நெட்டில் உண்மையிலேயே ஜெயிக்கிறாங்கன்றதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது நமக்கு இருக்கிற பெரிய நெகட்டிவ் பாயிண்ட். இதை நான் ஏன் ரொம்ப அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, போகிற போக்க பார்த்தா பாகிஸ்தானியர்கள் 1971 இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானி வீரர்கள் தான் ஜெயிச்சாங்க அப்படின்ற அந்த நரேட்டிவை கூட செட் பண்ணிடுவாங்க. அவ்வளவு தூரம் பாகிஸ்தானியர்களோட அக்கௌண்ட்ஸ் அப்படின்றது சோசியல் மீடியாவில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பாகிஸ்தானில் இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ், அதாவது தனிப்பட்ட நபர்கள் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இந்தியா மாதிரியான நாட்டிலேயே தனிப்பட்ட நபர்கள் பாகிஸ்தானியர்கள் அளவுக்கு ப்ராபகேண்டாவை பரப்ப முடியல ட்விட்டர் மற்றும் சமூக வலைதளங்களில். நீங்கள் கோடி மீடியா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், ஆர் ப்ரோ ஆர்மி, ப்ரோ கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய நபர்களோட ட்வீட்ஸை நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த நபர்கள் புஷ் பண்ணுறதை விட பாகிஸ்தானியர்கள் அதிகமாக புஷ் பண்ணுறாங்க அப்படின்றது கிளியராக ஒரு விஷயத்தை காட்டுது. இதற்கு பின்னாடி கவர்மெண்டோட சப்போர்ட் இருக்குது அப்படின்றது, அதாவது கவர்மெண்ட் பே பண்ணி இந்த நபர்களை மூலமாக அவங்களோட நரேட்டிவ்ஸ் செட் பண்ணுறாங்க. அப்படி அவங்க செட் பண்ண ரீசன்ட் நரேட்டிவ் தான் இது. இந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி அவங்க பழைய இமேஜஸை சர்க்குலேட் பண்ணி இந்தியன் ராணுவம் சிவிலியன்ஸை கொண்டு இருக்கு அப்படின்ற நரேட்டிவை செட் பண்ணுறது. பட் ஆப்வியஸாக அந்த இமேஜஸை நம்ம திருப்பி பார்க்குறப்ப அது கிளியர் கட்டாக ஏற்கனவே மியான்மர் ஏர்ஃபோர்ஸ் அவங்களோட மக்கள் மேலே போட்ட பாம்பிங்னால வந்தது அப்படின்றது தெளிவாக தெரியும். இப்போ அடுத்து ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒன்று இருக்குது. ஈரானியன் எம்பசி இன் இந்தியா, அதற்கு அஃபிஷியலான ஒரு ட்விட்டர் பேஜ் ஒன்று இருக்குது. அந்த எம்பசியோட பேஜில் சமீபத்தில் ஒரு ட்வீட் ஒன்று போடப்படுது. என்னோட நாட்டோட பேரை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்தியாவை குறை சொல்கிறதுக்கும் இந்தியாவை பழி போடுறதுக்கும் அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று வருது. அந்த ட்வீட்டில் ஏகப்பட்ட சேனல்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸை ஆட் பண்ணி இந்த சேனல்ஸுக்கும் ஈரானியன் கவர்மெண்ட்டுக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது, இந்த சேனல்ஸை யார் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இவங்க இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படியாச்சும் காலி பண்ணிடணுன்ற நோக்கத்தோடு நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத ட்விட்டரில் ட்வீட்டாகவே போட்டாங்க Iranian embassy in India. So ஈரானோட பேரில் அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னா அவங்க ஆப்வியஸ்லி பாகிஸ்தானியர்கள். ஸோ பாகிஸ்தானியர்கள் அவங்க நாட்டில் இருந்துக்கிட்டு பொய்யா செய்திகளை பரப்புறது மட்டும் இல்லாமல் பிற கண்ட்ரிஸோட ஐடென்டிட்டியை அவங்க எடுக்கிறாங்க. ஐடென்டி தெஃப்ட் அப்படின்றதுல பாகிஸ்தானியர்களை அடிச்சுக்கவே முடியாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நான் இங்கிலாந்தில் இருந்திருக்கேன். யூகேல இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the restaurants வந்து பாகிஸ்தானி ஓன்டாக தான் இருக்கும். அப்படி ஓன் பண்ணுற எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஹிந்து பேரை வைப்பானுங்க, வெக்கமே இல்லாமல் வைப்பானுங்க. ஏன் சூப்பராக இஸ்லாமிக் நேம் நிறைய இருக்கே, அதெல்லாம் வைக்கலாம்ல. அதுவும் இல்லாமல் இந்தியன் குசின் அப்படின்பானுங்க. இப்போது இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், அது முன்னாடி வெள்ளைக்காரன் வந்தப்போ இந்தியன் சப்கான்டினென்ட்டில் எல்லாமே தான் இருந்துச்சு. உனக்கு பாகிஸ்தான் இருந்துச்சு, இந்தியா இருந்துச்சு, பங்களாதேஷ் இருந்துச்சு, ஸ்ரீலங்கா இருந்துச்சு, அப்படி கூட வச்சிருக்கலாம்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரி, ஓகே. அப்படி இருந்தாலுமே ஸ்டார்டிங்கில் 1950s 70s மக்களுக்கு அந்த புரிதல் இருந்திருக்காது. ஸோ அவங்க இப்படிலாம் பேரை வச்சாதான் உள்ள அட்ராக்ட் ஆகி வருவாங்கன்றது லாஜிக்கலான ஒரு ரீசன் தான். ஆனால் இப்போது இந்த டைமில் 21st சென்ச்சுரியில் எல்லா கையிலும் இன்டர்நெட் இருக்குது, ஃபோன் இருக்குன்றப்ப எதற்காண்டி இந்தியன் குசைன் அப்படின்ற நம்மளோட ஐடென்டிட்டியை அவங்க திருடணும்? சரி, இந்தியன் குசைனை கூட வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்தியன் சப்கான்டினென்ட்ல இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க இந்தியன் குசைனை யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். எதற்காண்டி பக்காவான ஹிந்து பேரை எடுப்பானுங்க, எடுத்து வெக்கமே இல்லாமல் போடுவானுங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, வேணும்னே இப்படி பண்ணுவானுங்க. ஸோ இப்படி அவங்களோட அந்த ஐடென்டிட்டி தெஃப்ட்ன்ற அந்த பழக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழக்கத்தை தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஈரானோட அஃபிஷியல் பேஜ்னு சொல்லிட்டு ஃபேக்காக அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறது, அப்புறம் ஹமாஸோட அஃபிஷியல் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்காக அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறது, மிடில் ஈஸ்டில் இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக ஆர் பாகிஸ்தானியர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சில கண்ட்ரீஸோட பேஜஸை இவங்களே எடுத்து போட்டுக்கிட்டு அந்த பேஜஸில் இருந்துட்டு இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டான கருத்துக்களை போடுறது. ஸோ இந்த செயலில் பாகிஸ்தானியர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டே ஆகணும், இதில் அவங்க பெஸ்ட்டாக எக்ஸல் ஆகிட்டு இருக்காங்க. இதை நான் நகைச்சுவைக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தப்பாக நினச்சிடவே நினச்சிடாதீங்க. நான் ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு ஏவுகணையை கொண்டு தாக்குதல் நடத்தி அதனால் ஏற்படுத்துகிற பாதிப்பை விட இந்த பாகிஸ்தானிகள் வெறும் இன்டர்நெட்டில் இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை போட்டு பயங்கரமான ப்ராபகேண்டாவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டீமை ரெடி பண்ணியே ஆகணும். ஏற்கனவே இதை பற்றி IDRWல ஒரு ஆர்டிக்கல் இருக்கும். பட் என்னோட கருத்தை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய OSINT reporters அவங்க ட்விட்டர்ஸில் இருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க, Telegramல இருக்காங்க, எல்லா சோஷியல் மீடியாஸ்லையும் இருக்காங்க, யூடியூப் எல்லாத்துலேயும் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் பே பண்ணணும். பே பண்ணி அவங்களுக்கு ஒரு கணிசமான அளவுக்கு நீங்கள் மந்த்லி ரெவன்யூ கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட இதர வேலைகளை விட்டுட்டு இதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அண்ட் பாகிஸ்தானியர்களை ஈஸியாக நம்மளால் இன்டர்நெட்லேயும் துவம்சம் பண்ண முடியும். ஏன்னா நம்மளோட பாப்புலேஷன் ரொம்ப அதிகம், நம்மளோட அறிவுன்றது ரொம்ப அதிகம், ப்ளஸ் நம்ம தான் வின்னிங் சைடில் இருக்கோம். ஸோ பாகிஸ்தானி ப்ராபகேண்டாவை ஈஸியாக நம்மளால் டிஃபீட் பண்ண முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் இந்தியாவில் இல்லை. இந்தியன் கவர்மெண்ட்டும் இந்த OSINT கிரியேட்டர்ஸும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்யலை அப்படின்றதுனால தான் நம்மளோட கிரியேட்டர்ஸ் வந்து அவங்களோட வேலையும் பார்க்கணும். அவங்கவுங்களுக்குன்னு தனி பர்சனல் லைஃப் இருக்குது. இப்போ எனக்குன்னு பர்சனல் லைஃப் இருக்குது. நான் உட்காந்துட்டு இதை மட்டுமே பார்த்துட்டு வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது, ஆறு கருத்துக்களை சமூக வலைதளங்களை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி தான் எல்லாரும். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்பரான பேரை கொடுத்தோம்னா அவங்க அந்த வேலையை விட்டுட்டு முழு நேரம் இந்த வேலையை பார்ப்பாங்க. இதனால் நமக்கு ப்ராபகேண்டா சைடில் பெரிய விக்டரி கிடக்கும். அட்லீஸ்ட் பாகிஸ்தானிகளுக்கு எதிராக டிஃபெண்டாவது பண்ணிக்க முடியும் நம்மளை. இதை நம்ம பண்ணாமல் விட்டதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் பாகிஸ்தானியர்கள் ஜெயிச்சதா அவங்க உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இதையும் பாதி பேர் நம்பிக்கிட்டு இருக்கானுங்க. ஈவன் தோ 11 ஏர்பேசஸை அட்டாக் பண்ணி காலி பண்ண எவிடன்ஸ் இருந்தோம். நீங்கள் பாகிஸ்தானியர்களோட லாஜிக்கில் இதை எப்படி சொல்கிறது, அவங்களோட C-130 super Hercules aircraft எரியிற வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு அனுப்பலாம். அண்ட் அவங்களோட ஹேங்கரில் ஓட்ட போட்ட வீடியோவை அனுப்பலாம். அவங்களோட ரன்வேல பொத்தல் பொத்தலாக ஓட்ட போட்ட வீடியோவையும் நீங்கள் அனுப்பலாம். ஆனால் எதையுமே அவங்க நம்ப மாட்டாங்க. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக 10 போர் விமானத்தை சுட்டு தள்ளிடுச்சு, 33 ஏர்பேஸை அடித்து காலி பண்ணிருச்சுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருப்பானுங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் இந்தியாவோட ப்ரெசன்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்தே ஆகணும். அதற்கு ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு உதாரணம். ஸோ இந்த வீடியோ நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வருது, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.